சார் கிட்ட இருந்து நிறைய நாலேஜ் இல்லைன்னா சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே கிடைச்சிச்சு. ஆனா சாரா சொல்லி தரல, லைக் சார் ஏதாவது பேசிட்டு இருக்கும் போதே அது கிடைக்கும்.
கவனிச்சு கத்துக்கிறது.
அது அது அப்படின்னா எனக்கும் கிடைக்கும் அவங்கள்ட்டேருந்து, எல்லா எல்லார்ட்டேருந்தும். அது ஹியூமன் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் இல்லை. ராணிப்பேட்டை பக்கத்தில் ஒரு கிராமம், அங்கே நடந்த ஒரு உண்மை சம்பவம். எனக்கு வந்து மருதம் வில்லேஜ் கதை அப்படின்னோன்னா வந்து ஒரு விவசாயம் சார்ந்து அப்படிங்கும்போது விவசாயினா பொதுவாக அன்றைக்கி கஷ்டங்கள் அதை பற்றி பேசிகிட்டு இருப்போம்னா, விவசாயம் இல்லாமல் ஒரு விவசாயி ஃபார்மர் வந்து வேறு விதத்தில் ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறான், ஒரு ஒரு ஸ்கேமில் மாட்டிக்கிறான். எல்லாமே நடந்த ஒரு ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷன். அப்படி இந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பினா போதும், ஒரு செட்டு போட்ட மாதிரி அப்படி ஒரு ஊர்.
I think அஞ்சு கிலோ அதிகம் நான் இது பண்ணும்போது. இது வந்து என்னோட ரெண்டாவது படம். ஸோ அதுக்கப்புறம் மற்ற படங்களுக்காக நான் I think I became more thin, like அந்த அஞ்சு கிலோ போயிடுச்சு. ஸோ அது ஃபேஸ்லேயும் பாடிலையும் இந்த படத்தில் இந்த கேரக்டருக்கு ஆப்டாக இருக்கும். லொக்கேஷன் பார்த்ததுக்கப்புறம் அங்கே இருக்கிற மக்கள் இப்படி ஆக்சுவலி இருக்காங்க, இந்த மாதிரி வாழ்கிறாங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன வீட்டில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இப்படிதான் அவங்க சாப்பாடு இல்லைன்னா டெய்லி ஆக்டிவிட்டீஸ் அவங்களது இருக்கும்ல, இந்த ஒரு கேரக்டரை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், அவங்கள மாதிரி வாழ்ந்து காட்டுறது is like I think ஆக்டிங்ல ஒரு பெரிய ஒரு சேலஞ்ச்.
ரொம்ப எக்ஸைட்டடாக தான் வந்து ஆக்சுவலி இன்னைக்கு விதார்த் சாரை மீட் பண்ண போறோம் அப்படின்றப்போ நான் நிறைய கேள்வி உங்களுக்காக பிளான் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து இந்த மருதம் அப்படின்ற பேரிலேயே வந்து that conveys something. சில விஷயம் எனக்கு புரியுது, சின்ன வயசுல படிச்சதெல்லாம் வச்சு it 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 means something, ஒரு வெஜிடேஷன் ஃபார்மிங் ரிலேட்டடான டாபிக் அப்படின்றது புரியுது. So how it is gonna be Marutham நேயர்களுக்கு?
அல்ல, மருதம் வந்து ஒரு நிலம் சார்ந்த, குறிஞ்சி முல்லையும் மாதிரி மருதம் ஒரு நிலம் சார்ந்த ஒரு விஷயந்தான். இது வந்து அவருடைய ராணிப்பேட்டை அந்த வடார்காடு மாவட்டம், அந்த அதுதான் லொக்கேஷன்ஸ்.
ஓகே.
அங்கே வந்து ராணிப்பேட்டை பக்கத்தில் ஒரு கிராமம், அங்கே நடந்த ஒரு உண்மை சம்பவம். எனக்கு வந்து மருதம் வில்லேஜ் கதை அப்படின்னோன்னா வந்து ஒரு விவசாயம் சார்ந்து அப்படிங்கும்போது விவசாயினா பொதுவாக அன்றைக்கி கஷ்டங்கள் அதை பற்றி பேசிகிட்டு இருப்போம்னா, ஆனால் இது விவசாயம் இல்லாமல் ஒரு விவசாயி ஃபார்மர் வந்து வேறு விதத்தில் ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறான், ஒரு ஒரு ஸ்கேமில் மாட்டிக்கிறான். அவன் எப்படி இதுலேருந்து வெளியில் வந்தானா இல்லையாங்கிறது தான் ஒரு விஷயம். எங்கே இப்படி நடக்குமா அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி இருந்தது. இல்லை சார், எங்கள் ஊரில் நடந்தது அப்படின்னா. அப்புறம் ஆக்சுவல் லொக்கேஷன் பார்க்க போன போது எனக்கு லொக்கேஷன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங், ரொம்ப பிரமாதமான லொக்கேஷன். ஏன்னா அவங்களுக்கு வந்து வயல்வெளி இருக்குது, அப்புறம் ஒரு பாறை, பெரிய ராக் ஒரு பாறை இருக்குது, அப்புறம் ஒரு பெரிய ஹில் இருக்குது, எல்லாமே நடந்த ஒரு ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷன். அப்படி இந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பினா போதும், ஒரு செட்டு போட்ட மாதிரி அப்படி ஒரு ஊர். அங்கே வந்து எனக்கு ட்ரைவ் பண்ணிக்கிட்டு இருந்தவர் அவர் சொல்கிறாரு, என் லைஃப்பில் நடந்தது தான் அந்த கதை அப்படின்னு. அப்புறம் இன்னொருத்தரை பார்த்தோம், அவர் இது நிறைய அதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அங்கே இருந்ததில், அதை ஒரு மெயினாக எடுத்து பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக அது ஒரு இந்த படம் மக்களுக்கு ரொம்ப அவசியமான படமாக நான் பார்க்குறேன். ஒரு அவேர்னஸ் கிடைக்கும்.
சூப்பர். கண்டிப்பா. ஆக்சுவலி உங்களோட நிறைய படங்கள் வந்து ஒரு ஒரு இம்பாக்டை வந்து மக்கள் கிட்ட கண்டிப்பா கிரியேட் பண்ணியிருக்கு. அது அடுத்த கேள்வி உங்ககிட்ட நான் வரேன். அண்ட் கமிங் டு you, பார்க்க ரொம்ப அழகா இருக்கீங்க சீரியஸ்லி. ஆனா இந்த போஸ்டர்ல பார்க்கும்போது நான் நேர்ல பார்க்கறவங்க கண்டிப்பா வந்து கொஞ்சம் மாடர்னா அப்படி வருவாங்க அப்படின்ட்டு நான் நினைச்சேன். பட் சீரியஸ்லி இதுல இருந்து இதுல கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கீங்க. பட் கொஞ்சம் சிமிலாரிட்டிஸுமே எனக்கு தெரியுது.
ஆமா. இல்ல, ஆக்சுவலி இதுல வந்து நான் I think அஞ்சு கிலோ அதிகம் நான் இது பண்ணும்போது. இது வந்து என்னோட ரெண்டாவது படம். ஸோ அதுக்கப்புறம் மற்ற படங்களுக்காக நான் I think I became more thin, like அந்த அஞ்சு கிலோ போயிடுச்சு. ஸோ அது ஃபேஸ்லேயும் பாடி இந்த படத்துல இந்த கேரக்டருக்கு ஆப்டா இருக்கும் அந்த டைம்ல அந்த ஒரு லுக்கு. ஆனா இப்போ வந்து மற்ற படங்களுக்கு இப்போ மாறிட்டேன், அதனாலதான் இப்படி இருக்கேன்.
Nice. So how is it working with Vidharth sir? மருதம்காக எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி விதார்த் சாரோட craft is you know really unique. யூனிக்னு வேணும்னா சொல்லலாம். ஏன்னா சாரோட ஆக்சுவலி அவங்க ஆக்டிங் பண்றதே ஆக்சுவலி பார்த்துட்டே இப்படி உட்காந்துட்டே இருக்கலாம். சில சீன்ஸ் எல்லாம் அப்படி ர- ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் சார் கிட்ட இருந்து நிறைய நாலேஜ் இல்லைன்னா சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே கிடைச்சிச்சு. ஆனா சாரா சொல்லி தரல, லைக் சார் ஏதாவது பேசிட்டு இருக்கும் போதே அது கிடைக்கும்.
கவனிச்சு கத்துக்கிறது.
அது அது அப்படின்னா எனக்கும் கிடைக்கும் அவங்கள்ட்டேருந்து, எல்லா எல்லார்ட்டேருந்தும். அது ஹியூமன் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் இல்லை, அவங்கவுங்கள்ட்டேருந்து ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் நம்ம விட்டுருப்போம். அதெல்லாம் வந்து வா நம்ம பார்த்தோம்னா அப்படின்னா உங்கள்கிட்டேருந்து நிறைய நான் கற்றுக்கிட்டேன்.
அண்ட் ஜென்ரலாகவே வந்து சிட்டியில தான் நம்ம பழகிருக்கோம், வ வளர்ந்துருக்கோம் எல்லாமே. பட் வில்லேஜ் ஸ்டோரின்றப்போ கம்ப்ளீட்லி ஒரு டிஃப்ரெண்ட் கேரக்டராக தான் இருக்கும். Which is like அன்எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு விஷயம் தான் நம்ம பெர்ஃபார்மே பண்ண போறோம். அது எப்படி உங்களால ஹேண்டில் பண்ண முடிஞ்சது?
ஆக்சுவலி இந்த ஸ்டோரி கேட்டதுக்கு அப்புறம் நாங்க எல்லாரும் வந்து லொக்கேஷன் பார்க்க போனோம். அது வரைக்கும் நான் ஒரு மாதிரி கன்ஃபார்ம் இல்லையா என்ன என்- எதுவுமே அப்படி டிசைட் பண்ணல. நீங்க வாங்க வந்து லொக்கேஷன் பாருங்கன்னு சொன்னாங்க. லொக்கேஷன் பார்த்ததுக்கு அப்புறம் அங்க இருக்கிற மக்கள் இ- இப்படி ஆக்சுவலி இருக்காங்க, இந்த மாதிரி வாழ்றாங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன வீட்டுல விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அஹ் இப்படிதான் அவங்க ஏ- சாப்பாடு இல்லைன்னா டெய்லி ஆக்டிவிட்டீஸ் அவங்களது இருக்கும்ல, இப்படிலாம் ஆக்சுவலி இருக்காங்கன்னு போய் பார்க்கும்போது ஆக்சுவலி ரொம்ப ஆஹ் என்ன சொல்றது, இது ஒ- இந்த- இந்த ஒரு கேரக்டரை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், இல்லைன்னா இந்த ஒரு மூவில இது ஆஹ் எல்லாமே இது பண்ணணும். ஏன்னா இது ரியல் லைஃப் பீப்புள். ஸோ அவங்க பண்ற டெய்லி ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணிட்டு அவங்கள மாதிரி ஆஹ் வாழ்றது சொல் ஆம், வா- வாழ்ந்து காட்டுறது is like I think ஆக்டிங்ல ஒரு பெரிய ஒரு சேலஞ்ச்.